வரலாற்றில் எப்படி நேதாஜி பெயரையும் அழிக்க முடியாதோ அதே போலதான் நேதாஜியுடைய சேனை செயலை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பெயருக்கு சொந்தக்காரர் அண்ணன் எங்களுடைய பாச தளபதி மகாராஜன் அண்ணன் அவர்கள். தன் கூட இருக்க எல்லோரும் நல்லா இருக்கணுன்றது எல்லா தலைமையும் இருக்குது. தமிழ்நாட்டில் எவ்வளோ இயக்கங்கள் இருக்குது, எல்லாருமே இருக்காங்க. ஆனால் கூட இருக்க சக தோழமைப்பும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு எண்ணம் கொண்ட ஒரு தலைவர் யாருன்னா அண்ணன் மகாராஜன். அதனால தான் இந்த சேனை நிர்வாகிகளோட நானும் ஒரு நிர்வாகிகளாக இங்கே வந்து கலந்துக்கிட்டதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களோட ஒருவர் தான். நான் ஆயுட்கால உறுப்பினர் அண்ணனுக்கு, நேதாஜி சுபாஷ் சேனையின் ஆயுட்கால உறுப்பினர். ஏன்னா அவ்வளோ ஒரு நம்பிக்கை உடையவர். 2 மாதம் எனக்கு முடியலை, காலில் அடிபட்டு 2 மாதமாக இருந்துச்சு. எத்தனையோ இருந்தேன். ஆனால் எனக்கு ஆறுதல் கொடுத்து, அண்ணே பயப்படாதீங்க, நாங்களாம் இருக்கோன்ற ஒரு வார்த்தை, ஆறுதல் வார்த்தை இருக்குல்ல, அது எந்த அமைப்பு எனக்கு இதுவரை யாரும் சொன்னதில்லை. நிறையா பேர் வந்திருக்காங்க, ஃபோனில் கூட பேசுனதில்லை கிடையாது. அண்ணன் நேரில் வந்து என்னைய பார்த்து, அண்ணே பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோன்ற அந்த ஒரு சொல்லு தான் ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கிறது. அதுபோல தான் அன்னைய வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்ம நேதாஜி சுபாஷ் சேனை நிர்வாகிகள் கிடைச்சது. அவர் போன்ற ஒரு தலைவர் இனிமேல் நம்ம பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைமையை நம்ம பயன்படுத்திக்கிறணுன்றது காலத்துடைய கட்டாயம். 2026 அண்ணன் எடுக்க எந்த முடிவுக்கும் மருது தேசிய கழகம் எப்பொழுதும் தோளோடு துணையாக இருக்கும் என்பது இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு, நேதாஜி சுபாஷ் சேனைக்கு நிறைய தளபதிகள் இருந்தாலும் அதன் சேனாதிபதியாக செயல்படக்கூடிய அன்பு தம்பி சுமன் தேவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வீழ்வது நாமாயினும் வாழ்வது நமது இனமாக இருக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.